விஜய் இன்னைக்கு என்ன பேச போறாரு, அவருடைய கட்சி கொடியில என்ன இருக்க போகுது, கட்சி பாடல்ல என்ன இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இந்தியா முழுக்க பேசப்படக்கூடிய ஒரு டாபிக்காக இருக்க போகுது. அந்த வகையில தற்பொழுது சற்று முன்பு தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுதிமொழி வெளியாகி இருக்கு. இதை விஜய் சொல்ல சொல்ல அங்க இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழக உறுப்பினர்கள் எல்லோருமே இந்த உறுதிமொழியை எடுத்துப்பாங்க. அந்த உறுதிமொழியில சில கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. அதை தான் நிறைய பேர் இப்ப டீகோட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. சோ விஜய் வந்து எந்த ரூட்டை வந்து சூஸ் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விமர்சனங்கள் இந்த உறுதிமொழியை மையப்படுத்தி இருக்க போகுது. விஜய் வந்து திமுகவினுடைய பி டீம், பாஜகவினுடைய பி டீம் அப்படின்லாம் சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில அவர் எந்த சித்தாந்தத்தை கையில் எடுக்க போறாரு அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு கேள்விகள் எழுந்த நிலையில தான் அந்த உறுதிமொழி ஓரளவுக்கு அதை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறதா தகவல்கள் வெளிவந்திருக்கு. அந்த உறுதிமொழியில தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் என்ன சொல்ல வரார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, முதல் பாயிண்டே இந்த நாட்டு விடுதலைக்காகவும் உரிமைக்காகவும் தமிழ், அதாவது தமிழ் மண்ணுல போராடி உயிர் நீத்த வீரர்களுக்கான தியாகத்தை எப்பவுமே நான் போற்றுவேன் அப்படின்றத சொல்லியிருக்காரு. ரெண்டாவதாக மொழிப்போர் தியாகிகள், மொழிப்போர் தியாகிகளை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே திராவிட கட்சிகள் மொழிப்போர் தியாகிகளை பற்றி அதிகம் பேசக்கூடியதை நம்ம பார்த்திருக்கோம். அந்த வகையில தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளினுடைய இலக்கை நிறைவேற்றக்கூடிய வகையில தொடர்ந்து நான் பாடுபடுவேன் அப்படின்னு அதற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்து மூன்றாவதாக அரசியலமைப்பு சட்டம், அதை பற்றி பேசுறாரு. அதே போல இறையாண்மை, ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம், இது எல்லாத்தையுமே பேணி காக்கிற ஒரு பொறுப்புள்ள தனி மனிதர், தலைவர்ன்ற வார்த்தை கூட அவர் பயன்படுத்தல, ஒரு பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன் அப்படின்னு. இது அந்த கட்சிக்கான உறுதிமொழி அப்படின்னாலுமே கூட இதை கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு. மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதை அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் பயன்படுத்தி இருக்கிறாங்க. சமூக நீதி பாதையில பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமை ஆற்றுவேன் அப்படின்னு உறுதியளிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த சமூக நீதி பாதை அப்படிங்கிற வார்த்தையும் கவனிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா சமூக நீதி அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது அப்படின்னாலுமே கூட தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் இந்த வார்த்தையை பெரும்பாலும் பயன்படுத்துவது திராவிட கட்சிகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அந்த வகையில சமூக நீதியை பேசக்கூடிய அரசியலை தான் விஜய் கையில் எடுக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்டு இருக்கு. அதே போல சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் இதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய வேற்றுமைகளை களைந்து மக்கள் கிட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்தி எல்லோருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். அதே போல அவங்க அறிக்கையில இடம்பெற்றிருக்கக்கூடிய பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற சமத்துவ கொள்கையும் கடைபிடிப்பேன் அப்படின்னு விஜய் சொல்லி இருக்கக்கூடிய இந்த உறுதிமொழியை அவருடைய தமிழக வெற்றி கழக தொண்டர்கள், உறுப்பினர்கள் எல்லோருமே இந்த உறுதிமொழியை இன்னைக்கு எடுத்துக்க போறாங்க. விஜய் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய இந்த பாதை சமூக நீதி பாதை அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விஷயங்கள் சமூக வலைதளங்கள்லையும் அவருடைய தொண்டர்களாலும் கொண்டாடப்பட்டு கொண்டு வருகிறது. இந்த உறுதிமொழியை தான் விஜயினுடைய ரசிகர்களும் சரி, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களும் சரி இப்போ ரொம்பவே அதிகமா சோசியல் மீடியால பகிர்ந்துட்டு இருக்காங்க. இன்னும் விஜய் என்ன பேச போறாரு, இன்னைக்கு என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்து பார்த்துட்டே இருங்க. ஒவ்வொரு அப்டேட்டா நம்ம கொடுத்துட்டே இருக்கிறோம்.